தன்னுடைய வாழ்நாள் அனுபவங்களை, பாடுகளை பாடல்கள் மூலம் சொல்லி உற்சாகப்படுத்தி திடப்படுத்தி கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஒரு பெரிய தூணாக இருந்து பங்கு பெற்றிய ஒரு அருமையான பாஸ்டர் தான் பாஸ்டர் moses rajasegar அவர்கள். அவர் இன்றும் இந்த பாடல்கள் என்று சொல்லும் பொழுது அதை நாங்கள் மறக்க முடியாது. அப்படியான கிருபையே தேவ கிருபையே பாடல்கள் மூலம் மனக்கண்களிலே இருக்கின்ற எங்கள் இருதயங்களிலே இருக்க வாழ்கின்ற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமையான பாஸ்டர் moses rajasegar அவர்களுடைய மகள் sister pilomina அவர்களை அன்புடன் இந்த நிகழ்ச்சியிலே தொலைபேசி மூலம் நாங்கள் அவர்களை இணைத்துக் கொள்வோம். சிஸ்டர், இந்த மண்ணுக்குள்ளே மண்ணாகி என்ற பாடலை பற்றி தான் நான் உங்களிடம் ஒரு சில விஷயங்களை கேட்க போகின்றோம். இந்த பாடல் எழுதின காரியங்கள், சூழ்நிலைகள் என்னென்று சொன்னால், மண்ணுக்குள்ளே மண்ணாகிறது ஒரு சாதாரணமான காரியம் அல்ல. அதில் வாழ்க்கை தத்துவமே அடங்கி இருக்கிறது. அதை எப்படி உங்களுக்கு அதை எழுத தோன்றியது, எப்படி ஆண்டவர் இந்த காரியங்களை உங்களுக்கு செய்ய சூழ்நிலைகளை உருவாக்கி இருந்தார்?
முதல்ல உங்க எல்லாருக்கும் நன்றி, இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ஆண்டவருக்கு நன்றி. அண்ட் பாஸ்டர் மேத்யூ உங்களுக்கு ரொம்ப நன்றி இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு. மண்ணுக்குள்ள மண்ணாகி இந்த பாடல் வந்து ஒரு விசேஷமான பாடல், ஒரு சுவிசேஷ பாடல். உண்மையிலேயே அது வந்து என்னுடைய இருதயத்துக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு பாடல் சொல்லலாம். ஏன்னா அதுல ஒரு அடி வந்து கொரோனா சம்பந்தமா வரும். சித்தப்பா வந்து எபி அப்படின்ற சித்தப்பா, அவர் வந்து அப்பாவுடைய கசின் பிரதர். அப்பாவோட ஊழியத்துல ரொம்ப ஒரு உறுதுணையா ஒரு பக்கபலமா இருந்த ஒருத்தர். ஒருவேளை ஒரு சில பேருக்கு அவரை தெரிஞ்சிருக்கலாம். வந்து கொரோனானால பாதிக்கப்பட்டு அவர் வந்து இறந்துட்டாரு. ரொம்ப சின்ன வயசு இறந்துட்டாரு. பாஸ்டர் எபினேஸ். அந்த அவருடைய இழப்பு வந்து எங்க குடும்பத்துக்கு, ஊழியத்துக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பெரிய பாதிப்பு. ஆண்டவர் இந்த பாடலை எனக்கு கொடுத்து அதுல ஒரு அடியில சொல்லியிருப்பேன், சிறகால மூடி எங்களை நடத்துங்க அண்ட் கிருப வேணும் நாங்க திரும்பி மீள அப்படின்னு. அப்படி பிறந்ததுதான் இந்த பாடல்.
அது ஒரு அருமையான ஒரு சிறப்பான பாடல். வாழ்க்கை காலங்கள் எங்களுக்கு ஒரு சோதனை காலமாக இருந்தாலும் நீங்கள் சொன்னது போன்று சிறகுகளாலே மூடி பாதுகாக்கிற நம்முடைய தேவனை நாங்கள் நம்பியிருக்கிறபடினால் நாங்கள் இன்றும் ஜீவனுள்ள தேசங்களில் இருக்கின்றோம். அவை இந்த காரியங்களை எல்லாவற்றையும் தொகுத்து நீங்கள் அந்த பாடலை எழுதி ஒரு சுவிசேஷ பாடலாக ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே இந்த பாடல்கள் மூலம் அநேகர்கள் பிரயோஜனப்பட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சித்தர், நீங்கள் இந்த பாடலை பற்றி ஏனும் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
இது ஒரு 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 பியூரான சுவிசேஷ பாட்டு.
ம்.
நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சின்னது, இந்த பூமியில நம்ம வாழ்றது. ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்லி வாழ இந்த காலகட்டத்துல நம்ம பார்க்க போனா ரொம்ப ரொம்ப குறுகிய வாழ்க்கை. அதுல மற்றவர்களுக்கும் தேவனை அறியாதவங்களுக்கும் ஒரு சுவிசேஷமா சீக்கிரமா முடிய போற இந்த வாழ்க்கை, மண்ணுக்குள்ள போ போற வாழ்க்கையில அதுக்கு முன்னாடி உங்களை படைச்ச அந்த மன்னவனை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்துள்ள பாடல் தான் இது.
நன்றி சிஸ்டர். அது கேட்டுக்கொண்டிருக்கின்ற அநேக பார்வையாளர்களுக்கு அது நீங்கள் சொல்லுகிற ஒரு அன்பு கட்டளை. நன்றி சிஸ்டர். இன்னும் ஒரு பாடல், உங்களுடைய ஒரு பாடல் இருக்கின்றது, நீங்கள் இல்லாமல் வாழ முடியாது என்ற ஒரு பாடலை கூட நீங்கள் சமீபத்திலே வெளியிட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் இல்லாமல் வாழ முடியாது ஏசப்பா ஏசப்பா, நீங்கள் இல்லாமல் வாழ தெரியாது ஏசப்பா ஏசப்பா என்று ஒரு சிறு குழந்தை ஒரு தகப்பனை பார்த்து சொல்லுவது போன்று சொல்லுகிற ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாடலை குறித்து சிஸ்டர் நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
நீங்க இல்லாம அந்த பாடல் வந்து என்னுடைய அன்பின் வெளிப்பாடு, ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அந்த அன்பின் வெளிப்பாடு.
ம்ஹும்.
அப்பா இறந்த பிறகு எல்லாரும் எங்க எங்களுடைய குடும்பத்துல நான் தான் இவ்வளவு தொலைவான ஒரு தேசத்துல இருக்கேன்.
ம்ஹும்.
அப்போ எனக்கு வந்து பாதிப்பு அதிகம், அப்பா இல்லாத பாதிப்பு எனக்கு ரொம்ப அதிகம்.
ம்ஹும்.
அப்பாவும் நானும் ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சண்டை போடுவோம், திரும்ப சேருவோம், அந்த மாதிரிலாம் நானும் அப்பாவும். அப்பா ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணிடுவாரு. இந்த நாட்டுல இருந்தாலும் ஃபோன் பண்ணிடுவாரு. ஒரு ஒரு நாள் பேசாட்டியும் கோவம் வந்துரும். அந்த மாதிரிலாம் அப்பா எங்களுக்கு. அப்ப அப்பா இல்லைன்னும் போது அது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு பாதிப்பு. எல்லாருக்கும் தெரியும், அப்பாவை இழந்தவங்களுக்கு அந்த பாதிப்பு தெரியும்.
ம்.
ஆனா ஆண்டவருடைய அன்பு தான் அப்பத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு. சோ அந்த அந்த அதோடைய பிரதிபலிப்பு தான் அந்த பாட்டு உண்மையிலேயே.
ம்ஹும்.
நான் அடிக்கடி என்னுடைய ஜெபத்துல ஒரு வார்த்தை ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா நீங்க இல்லாம எனக்கு வாழ முடியாது, எனக்கு வாழ தெரியாதுன்னு சொல்லுவேன். ஆஹ் அன்பே ஒரு பாட்டா வரும் நான் எதிர்பார்க்கல, அது ஆண்டவர் ஒரு பாடலாவே எனக்கு அதை கொடுத்துட்டாரு. அநேகர் இந்த பாடல் தொட்டுச்சு. உண்மையிலேயே அந்த பாட்டை கேட்டவங்க எல்லாம் சொன்னாங்க, நாங்க உண்மையிலேயே அழுதுட்டோம் சொல்லி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தேவனோட பிரசன்னம் போய் அவங்கள தொட்டிருக்கிறது பெரிய சந்தோஷம்.
ம். நீங்கள் சுவிஸ் தேசத்திலே பிலோமினா சிஸ்டர் நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த தேசத்திலே இருந்தாலும் கர்த்தருக்கு என்று சொல்லி இன்னும் இன்னும் முன்னோக்கி ஓடுறவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்கின்ற இருதயத்திலே இருக்கின்ற ஒரு ஆழமான உணர்வுகளை நீங்கள் பேசும் பொழுது கூட நாங்கள் புரிந்து கொள்கிறோம். பாஸ்டர் மோசஸ் ராயசேகர் அவர்களை குறித்து நாங்கள் சொல்வதற்கு வார்த்தையே இல்லை. இன்னும் எத்தனை தூரம் போக வேண்டும் என்று கேட்கிற ஒரு ஒரு அருமையான குரல் இன்றும் எங்களுடைய காதுகளிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவை அப்படியான பாடல்களை தந்த ஒரு அருமையான பாஸ்டர் மோசஸ் ராயசேகர் அவர்கள், அவர்களை பற்றி நிறைய சொல்லி இருக்கின்றேன். நாங்கள் கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டுக்கின்ற எல்லா ஜனங்களுக்கும் பாஸ்டர் மோசஸ் ராயசேகர் கிருபையை கிருபை அவர்களை பற்றி தெரியும். ஆனாலும் சிஸ்டர் நீங்கள் அப்பாவுடைய இடத்துக்கு வந்து பாடல்களை எழுதி பாடி ஜனங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அப்பாவுடைய வாழ்க்கையில சிஸ்டர் ஒரே ஒரு கேள்வி அப்பாவை குறித்து, அவருடைய ஊழியங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரிந்திருக்கும், நீங்கள் அந்த ஊழியங்களில் இருந்திருக்கிறீர்கள். அந்த காரியங்களிலே அப்பாவையினுடைய அந்த ஊழிய பாதையிலே உங்களை பாதித்த ஏதாவது ஒரு காரியம் அல்லது ஏதாவது நீங்கள் சொல்ல ஒரு பாதித்த ஒரு நிகழ்வு சொல்ல விரும்புகிறீர்களா?
அப்பாவுடைய ஊழியத்துல ஊழிய பாதையில நான் அதிகமா அதாவது ஆசீர்வாதங்கள் அதிகமா இருந்தது. அதே சமயம் அப்பாவுடைய அந்த வருத்தம் அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு.
ம்.
அந்த மாதிரி அது அது ஒரு மூணு நாளைக்கு செய்யணும், ஒரு வாரத்துல மூணு நாள் செய்யணும்.
ம்
ரொம்ப கவலையா இருக்கும்.
ம்
ஆனா பலிபீடத்து மேல போய் நிக்கும் போது அப்படி ஒரு சிங்கம் மாதிரி நிப்பாரு. பரிசுத்த ஆவியானவர் அப்படி அவரை நிரப்பி அந்த இடத்துல அப்பாவை நடத்தினாரு.
ஆஹா ம்
ஆஹ் சின்னதுல இருந்தே எனக்கும் அப்பா மாதிரி பாடணும்ன்ற ஒரு ஆசை இருந்தது.
ம்
அந்த அதுதான் அப்படியே இப்பவும் தொடர்ந்து இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அந்த அப்பாட்ட அப்பாவை பாக்க அந்த மாதிரி நம்மளும் பாட்டு எழுதணும், நம்மளும் பாடணும் அப்படின்லாம் ஒரு ஆசை இருந்தது. அந்த வைராக்கியம் எனக்குள்ள வந்தது. அப்பா இவ்வளோ வேதனையின் மத்தியிலையும் வியாதியின் மத்தியிலையும் வைராக்கியம் ஆண்டவருக்கு நிக்கிறாரு, அப்ப நம்மளும் நிக்கணும் அந்த மாதிரி அப்படின்ற ஒரு வைராக்கியம் தான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன்.
ம் நிச்சயமாக சிஸ்டர், உண்மையிலேயே அப்பா ஆண்டவரிடத்தே தன்னையே சரண்டராய் ஒப்பு கொடுத்தவர். அந்த சுபாவம் உங்களுக்குள்ளேயும் அது வந்திருக்கிறது. அந்த வைராக்கியம், கர்த்தருக்குள்ளே ஒப்பு கொடுக்கிற ஒரு சரண்டர், அதுதான் நீங்க இல்லாம வாழ தெரியாது என்று நீங்க சொல்லி பாடுகிற ஒரு அருமையான பாடல். நன்றி சிஸ்டர், உண்மையிலேயே மிகுந்த சந்தோஷம். கதைக்க நிறைய இருக்கிறது. அந்த குறுகிய கால அழைப்பை ஏற்று எவ்வளோ பா வேலைகள் இருந்தாலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீங்கள். அவை சிஸ்டர், எங்களுடைய சிறிய வேண்டுகோள், மண்ணுக்குள்ளே மண்ணாகி மக்கி போகும் வாழ்க்கை இது என்கிற அந்த பாடலுடைய ஒரு சில அடிகளை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்காக நீங்கள் பாட முடியுமா?
நான் ஒரு ரெண்டு பாடுறேன். மண்ணுக்குள்ள மண்ணாகி மக்கி போகும் வாழ்க்கை இது, மண்ணுக்குள்ள போகும் முன்னுன் மன்னவன தெரிஞ்சுக்கோ. மண்ணுக்குள்ள மண்ணாகி மக்கி போகும் வாழ்க்கை இது, மண்ணுக்குள்ள போகும் முன்னுன் மன்னவன தெரிஞ்சுக்கோ. ஒரு வாழ்க்கை ஒரு முறைதான் நம்ம வாழ போறோமே, அந்த வாழ்க்கையில மெய்யான இயேசுவை தெரிஞ்சு கொள்வோமே. ஒரு வாழ்க்கை ஒரு முறைதான் நம்ம வாழ போறோமே, அந்த வாழ்க்கையில மெய்யான இயேசுவை தெரிஞ்சு கொள்வோமே. மண்ணுக்குள்ள மண்ணாகி மக்கி போகும் வாழ்க்கை இது, மண்ணுக்குள்ள போகும் மன்னவன சந்திச்சுக்கோ.
நிச்சயமாக சிஸ்டர், இதுதான் எங்களுடைய எல்லாருடைய நோக்கம், பரம எருசலேமை நோக்கி ஒரு பயணம். உங்களுடைய வாய்ஸிலே நீங்கள் இல்லாமல் வாழ முடியாது அந்த பாடலின் ஒரு சில வடிகளையும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே நிச்சயமாக பாட வேண்டும், கர்த்தருடைய நாமத்தினுடைய மகிமைக்காக.
யா யா நான் ஒரு ஒரு அடி பாடுறேன் அதுல, நீங்க இல்லாம இல்ல.
நன்றி சிஸ்டர்.
நான் போகும் இடமெல்லாம் உம் பிரசனத்தால் நிரம்பியே, உம் பரிசுத்த பாதையில் சாட்சியாக வாழ வைக்கணுமே. நான் பேசும் எல்லாம் உம் கிருபையால் நிரம்பியே, பிறர்க்காய மாற்றும் ஒரு கருவியாக என்னை பயன்படுத்திடுமே. நீங்க இல்லாம வாழ முடியாது ஏசப்பா, ஏசப்பா, நீங்க இல்லாம வாழ தெரியாது ஏசப்பா, ஏசப்பா. ஆமென்.
நன்றி சிஸ்டர். உங்களுடைய அப்பா தான் அப்படியே நினைவுக்கு வருகிறார். என்னென்னு சொன்னால் இப்படியான பாடல்கள் எல்லாம் அவருடைய வாயில இருந்து தான் வரும். மிகுந்த உற்சாகம் இருக்கிறது. இப்படி அந்த பாடலெல்லாம் மறக்க முடியாது சிஸ்டர். நன்றி sister pilomina. உங்களை கர்த்தர் நிறைவாக உங்களுடைய ஊழியங்களை இன்னும் இன்னும் உங்களை நிறைவாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எங்களுடைய நன்றியையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி பாஸ்டர், ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி sister. God bless you. அது sister pilomina, கிருபையே தேவ கிருபையே, பாஸ்டர் moses rajasegar அவருடைய அன்பு மகள் எங்களுடைய ஒரு குறுகிய கால அழைப்பை ஏற்று கலந்து கொண்டார்கள். சரி பிரியமான அன்பு உறவுகளே, இந்த நிகழ்ச்சியிலே நீதிபரனுக்கே மகிமை என்று பாடும் கீதங்களை பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து கேட்கின்றோம் என்ற வேத வார்த்தையின்படி பாடல்கள் மூலம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வருகின்ற அன்பு உறவுகளை சந்திக்கின்றோம்.